என் பெயர் சுந்தரமூர்த்தி. எனக்கு நாற்பத்தி ஐந்து வயது ஆகிறது. என் மனைவியால் நான் இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமே இல்லை என்று எனக்கு தோன்றியது. நான் என் மனைவி மற்றும் மகளை மிகவும் நேசித்தேன். ஆனால் இவ்வளவு பிரச்சனை நடந்த பின் என்னால் இனிமேல் உயிரோடு இருக்க முடியாது. என் தற்கொலைக்கு காரணம் என் மனைவி மற்றும் மகள்தான். நான் தற்கொலை செய்து கொண்டதை இந்த கதையின் மூலம் உங்களிடம் கூற விரும்புகிறேன். எனக்கு இருபத்தி ஏழு வயது இருக்கும் பொழுது எங்கள் வீட்டில் சந்திரா என்ற ஒரு பெண்ணை பார்த்து எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அவள் மிகவும் வசதியாக வாழ்ந்த குடும்பத்தில் இருந்து வந்தவள். அவள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் உடனே செய்ய வேண்டும் என நினைக்கக்கூடியவள். ஆனால் எங்கள் குடும்பம் வசதியான குடும்பமெல்லாம் கிடையாது. மிகவும் ஏழ்மையான சாதாரணமான குடும்பம்தான். ஆனால் நான் என்னுடைய உழைப்பினால் எங்கள் குடும்பத்தை முன்னேற்றி பிறகு என் சுய சம்பாத்தியத்தில் ஒரு பெரிய கம்பெனியையும் உருவாக்கினேன். எனக்கும் சந்திராவின் அப்பாவிற்கும் என் கம்பெனியின் மூலம் பழக்கம் ஏற்பட்டது. இவ்வளவு சிறிய வயதில் ஒரு கம்பெனி வைத்திருந்த என்னை பார்த்து அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். பிறகுதான் சந்திராவை எனக்கு திருமணமும் செய்து வைக்க முடிவு செய்தார். இப்படி இருக்க எங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அவள் பெயர் சினேகா. அவளை நன்றாக படிக்க வைத்தேன். ஆனாலும் அவள் தன் அம்மா சொல்வதை கேட்டுதான் அம்மாவைப் போலவே நடந்து கொள்ள ஆரம்பித்தாள். இப்பொழுது அவளும் கல்லூரியை முடிக்கப் போகிறாள். இப்படி இருக்க என்னுடைய கம்பெனியில் கிஷோர் என்ற ஒரு பையன் வேலை செய்கிறான். அவன் மிகவும் நேர்மையான ஒருவன். அதுபோல அவனிடம் எந்த வேலையாக இருந்தாலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நான் சொல்வதற்கு முன்பு அவன் செய்து முடித்து விடுவான். அவனை பார்க்கும் பொழுது சிறுவயதில் என்னையே பார்த்தது போல இருந்தது. அதனால் நான் என் மகள் சினேகாவை கிஷோருக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என என் மனதில் யோசித்து வைத்திருந்தேன். இப்படி இருக்க என் மனைவி சந்திராவிடம் இருந்து எனக்கு ஒரு கால் வந்தது. அதை எடுத்து என் மனைவியிடம் பேச அவள், நம்முடைய பொண்ணு உங்களால வண்டியிலிருந்து கீழே விழுந்து கிடக்கிறாள் என்று கூறியவுடன் எனக்கு அதிர்ச்சியானது. நானும் என்ன ஆச்சு என்று தெரியவில்லையே என வேகமாக வீட்டிற்கு சென்று பார்த்தேன். உடனே அவள் என்னிடம், நான் வண்டி ஓட்டி வரும்பொழுது யாரோ ஒரு வயதானவங்க குறுக்க வந்துட்டாங்க என அழுது கொண்டிருந்தாள். ஆனால் அந்த அழுகை பொய்யான அழுகை என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் என் மகள் சில மாதங்களாகவே என்னிடம் மிகவும் விலை உயர்ந்த காரை வாங்கித்தரச் சொல்லி அடம் பிடித்து கொண்டே இருந்தாள். நானும் என் மகளிடம் சாதாரண காரை அவளிடம் வாங்கித் தருகிறேன் என்று கூறி அவள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. நான் அவளிடம் அக்கறையாக விசாரித்து கொண்டிருக்க உடனே என் மகள் சினேகா, நீங்க என்கிட்ட அக்கறையா இருக்கிற மாதிரி நடிக்க வேண்டாம்.
உங்களை கார் வாங்கி தர சொல்லி நான் சொல்லிட்டேன், ஆனாலும் நீங்கள் இன்னும் வாங்கி கொடுக்கல என்று கூற உடனே நான் நான் தான் உன்கிட்ட கார் வாங்கிக்க சொல்லிட்டேனேமா என்று கூறினேன். ஆனால் அவள் என்னிடம், நீங்கள் வாங்கி கொடுக்குற சாதாரண கார் எனக்கு வேண்டாம், நான் கேட்குற காரை வாங்கி கொடுங்க என்று என்னிடம் கூறினாள். உடனே நான், ஸ்னேகா, அவ்வளவு பணம் செலவு பண்ணி அந்த காரை வாங்கணுமா? நாம் எதுக்கு அதுக்காக அவ்வளவு பணம் செலவு பண்ணணும் என்று கூற உடனே என் மனைவி சந்திரா, நீங்கள் வேணும்னா உங்களோட பணம் எல்லாம் போகுதுன்னு நினைக்கலாம், ஆனால் என் மகளுக்கு அவளோட சந்தோஷம்தான் முக்கியம். தயவு செய்து உங்களோட இந்த கஞ்ச புத்தியை உங்களுடைய வச்சுக்கோங்க. என்கிட்ட இப்படி பேசி பேசியே தான் என்னோட முழு வாழ்க்கையும் இப்படி பண்ணிட்டீங்க. ஆனால் உங்கள் பொண்ணு வாழ்க்கையனாச்சும் சரியாக யோசிங்க. இருக்கிறது ஒரு பொண்ணு, அவளோட ஆசையை கூட உங்களால் நிறைவேற்ற முடியலைன்னா நீங்கள் சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம் என்று கூற சிறிது நேரம் யோசித்த நானும் சரி, உன் இஷ்டப்படியே உனக்கு பிடிச்ச காரை வாங்கிக்கோ என்று அங்கிருந்து கிளம்பிவிட்டேன். பிறகுதான் எனக்கு தெரிந்தது, அவர்கள் இருவரும் விலை உயர்ந்த காரை வாங்குவதற்காக என்னிடம் நடிக்கிறார்கள் என்று. இப்படி என் மனைவியின் தம்பி ஒருவன் இருக்கிறான். அவனுடைய பெயர் மோகன். அவன் என் மனைவியிடம் எதை சொன்னாலும் அவள் நம்பிவிடுவாள். அதுபோலவே அவன் சொன்ன ஒரு பொய்யினால் எங்கள் குடும்பமே சீரழிந்தது. அது என்னவென்றால், என் மனைவிக்கு என்னை விட ஒரு பெரிய கம்பெனி வைக்க வேண்டும் என்று ஆசை இருந்தது. அந்த ஆசையை மோகன் அவனுக்கு சாதகமாக பயன்படுத்துவதற்காக, வெளிநாட்டில் என்னுடைய நண்பனுடைய குடும்பம் இருக்கிறது, அவர்கள் பல பொருட்களை இங்கிருந்து ஏற்றுமதி செய்து விற்று அதன் மூலம் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள், அவர்களை உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன் என அவளிடம் ஆசை வார்த்தைகளை கூறி அவளையும் நம்ப வைத்தான். அவன் கூறுவதை என் மனைவியும் முழுமையாக நம்பினாள். நாம் பணக்காரியாக வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரை சந்திக்க வேண்டும் என சந்திரா மோகனிடம் கூறினாள். பிறகு அடுத்த நாள் மோகனும் தினேஷ் என்ற ஒருவனை எங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தான். பிறகு சந்திரா, என் மகள் ஸ்னேகா மற்றும் மோகன் ஆகியோர் சேர்ந்து தினேஷுடன் ஒன்றாக பேசிக்கொண்டிருந்தனர். தினேஷும் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் வெளிநாட்டில்தான் இருக்கிறார்கள், அவர்கள் இந்தியாவிற்கு எப்பொழுதாவது தான் வருவார்கள் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருந்தான். தினேஷ் பேசியவுடன் என் மனைவிக்கு மிகவும் சந்தோஷமாய் இருந்தது. ஆனால் அவன் கூறியது அனைத்தும் பொய்யென்று தெரியும் வரை. தினேஷும் என்னுடைய கம்பெனியில் உங்களை ஒரு பார்ட்னராக சேர்த்து கொள்கிறேன் என்று சந்திராவிடம் கூறினான். அதை கேட்ட சந்திரா சந்தோஷத்தில் வாயடைத்து போனாள். இப்படி இருக்க சந்திராவின் தம்பி மோகனும் தினேஷும் சேர்ந்து சந்திராவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் பறிக்க ஆரம்பித்தார்கள். அவளும் அவர்கள் கேட்கும் போதெல்லாம் அவர்களை நம்பி நான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் கொடுத்து கொண்டே இருந்தாள்.
இப்படி இருக்க என் மனைவியால் என் மகளும் கெட்டுப்போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் வெளிநாட்டு மாப்பிள்ளை எப்படியாவது நம் மடக்கி போட வேண்டும் என என் மனைவி அவளிடம் சொல்லிக் கொடுத்து தினேஷிடம் நெருங்கி பழகுமாறு கூறினாள். அதை கேட்டு என் மகளும் தினேஷுடன் நெருங்கி பழக ஆரம்பித்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களுக்கு இடையில் தவறான ஒரு உறவு ஏற்பட தொடங்கியது. இப்படி இருக்க ஒரு நாள் நான் வேலையை முடித்து என் வீட்டிற்கு வந்தேன். அப்பொழுது அங்கு என் மனைவி, என் மகள் மற்றும் மோகன் மற்றும் தினேஷுடைய குடும்பத்தினர் என்று சொல்லிக்கொண்டு இரண்டு பேர் வந்து அமர்ந்திருந்தனர். நானும் வீட்டின் உள்ளே சென்று பார்க்க அவர்கள் எல்லாம் பேசி சிரித்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர்களிடம் சென்று வணக்கத்தை தெரிவித்தேன். என் மனைவி என்னை அமரச் சொல்ல நானும் அவர்கள் அமர்ந்திருந்த இடத்தில் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது அவர்களை பற்றி மிகவும் ஆடம்பரமாய் கூறிக்கொண்டிருந்தாள். நானும் அதை கேட்டுக்கொண்டு அமைதியாய் உட்கார்ந்து இருந்தேன். பிறகு என் மனைவி என்னிடம், சினேகாவை தினேஷுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன். அதுக்காக தினேஷ் வீட்டிலிருந்து பெண் பார்க்க இங்க வந்து இருக்காங்க. நான் அவங்க கிட்ட சம்மதம்னு சொல்லிட்டேன். நீங்க அவங்கள ஆசீர்வாதம் பண்ணா மட்டும் போதும் என்று என்னிடம் கூறினாள். இதை கேட்டவுடன் எனக்கு அதிர்ச்சியானது. என் மனைவி மேல் எனக்கு கோபம் ஏற்பட்டது. நான் எல்லோரும் அமர்ந்திருக்கும் பொழுது நான் எல்லோரிடமும் நீங்க பேசிக்கிட்டதெல்லாம் எனக்கு தெரியாது. முதல்ல சினேகா படிப்பு முடிக்கட்டும். அது மட்டும் இல்லாம நான் சினேகாவுக்கு ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வச்சிருக்கேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். அவர் இப்படி சொன்னவுடன் சந்திரா எல்லோருக்கும் முன்பு அசிங்கப்படும்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அவர் இப்படி சொன்னது உங்களுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா என்னை மன்னிச்சிடுங்க. அவர்கிட்ட நான் எப்படியாவது சம்மதம் வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட சொல்றேன் என்று அவர்களை வீட்டிலிருந்து அனுப்பி வைத்தாள். பிறகு அவள் என் அறைக்கு வந்தாள். வந்தவுடன் உங்களுக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சா? நான் அவங்க கிட்ட சம்மதம் வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க வேணான்னு சொல்லிட்டீங்க என்று கூற, உடனே சந்திரா, நம்ம மகளுக்கு இன்னும் படிப்பு முடியட்டும், அவளை படிக்க விடு என்று கூறிவிட்டு அவங்கள வர சொல்றதுக்கு முன்னால என்கிட்ட ஒரு வார்த்தை கூட ஏன் சொல்லல என்று கூறினேன். உடனே என் மனைவி, நீங்க மாப்பிள்ளை தேடி இருக்கலாம், ஆனா இந்த மாதிரி வெளிநாட்டு மாப்பிள்ளை, அதுவும் பெரிய பிஸ்னஸ் இருக்கக்கூடிய மாப்பிள்ளைய உங்களால தேட முடியுமா? என் மகள் திருமணம் செய்த பிறகு வெளிநாட்டிலேயே சென்று செட்டில் ஆகிவிடுவாள் என்று கூற, நீ இதற்கு சம்மதித்த, ஆனா அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் எப்படிப்பட்டவன்னு பார்த்தியா? அவனை பார்த்தா பிஸ்னஸ்மேன் மாதிரியே தெரியல என்று கூறினேன். ஆனால் அதையெல்லாம் என் மனைவி கேட்கவே இல்லை. நான் முடிவு பண்ணிட்டேன், என் மகள் ஸ்னேகாவோட திருமணம் கண்டிப்பா தினேஷோட தான் நடக்கும். இதை நான் உங்ககிட்ட சொல்றேன், ஆனா உங்ககிட்ட இதுக்கு சம்மதம் கேட்கல என்று கூற நான் என் மகள் ஸ்னேகாவிடம் சென்று அவளுக்கு நல்லதை எடுத்துச் சொன்னேன். ஆனால் அவள் நான் என்ன ஆனாலும் தினேசத்தான் திருமணம் பண்ணிக்குவேன் என்று என்னிடம் கூற, உடனே நான் கோபப்பட்டு உன்னை எந்த சூழ்நிலையும் நான் தினேஷுக்கு திருமணம் செய்து வைக்க மாட்டேன் என்று கூறினேன். ஆனால் என் மகள் ஸ்னேகா நானும் தினேஷும் ரொம்ப நெருக்கமாயிட்டோம், நான் அவனை தான் திருமணம் பண்ணிக்குவேன், நீங்க வந்தா வாங்க, இல்லைனா வராம இருங்க என்று கூற எனக்கு கோபம் வந்து அவளை ஓங்கி அறைந்தேன். பிறகு என் மனைவி சந்திராவிடம், இதற்கெல்லாம் காரணம் உன் தம்பிதான், அவன்தான் பொறுப்பில்லாம முட்டாள் மாதிரி சொல்றானா, அதை நம்பிக்கிட்டு இங்க வருவியா என்று என் மனைவியிடம் கூற, அவள் என் மேல் கோபப்பட்டு என்னை கண்டபடி மரியாதை இல்லாமல் திட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அவளை பற்றி யோசித்து மன உளைச்சலுக்கு ஆளான நான் எனக்கு சிறிது நேரத்திலேயே திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டது. நான் அங்கேயே சுருண்டு கீழே விழுந்துவிட்டேன். பிறகு எழுந்து பார்த்த நான் மருத்துவமனையில் இருந்தேன். என்னை பார்ப்பதற்காக என் தங்கை ஓடி வந்தாள். எங்கள் வீட்டிலேயே அவள்தான் என் மேல் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பாள். அவள் பெயர் சுஜாதா. அவள் என்னிடம் வந்து, அண்ணா உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி இங்க வந்து படுத்து இருக்கீங்க என்று கேட்க நான் நடந்தது அனைத்தையும் அவளிடம் கூறினேன். அதை கேட்ட எனது தங்கை சுஜாதா, அண்ணி ஏன் இவ்வளோ மோசமா நடந்துக்கிறாங்கன்னு தெரியல, உங்ககிட்ட நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு நீங்க பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை, நீங்க ஒரு தடவை அவங்கள மிரட்டுங்க, நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு என்கிட்ட இருந்து ஒரு பைசா கூட கிடைக்காதுன்னு ஒரு தடவை வீட்டை விட்டு அவங்கள வெளியில போக சொல்லி சொல்லி பாருங்க, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம் என்று அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்க உடனே வெளியிலிருந்து சந்திரா உள்ளே வந்தாள். அவள் வந்தவுடன் என் தங்கையை கோபமாக திட்ட ஆரம்பித்தாள். போய் உன் குடும்பத்தை பார்க்கறத விட்டுட்டு இங்க வந்து உன் அண்ணன் குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிற, உனக்கு வெட்கமா இல்லையா என திட்டினாள். உங்க கணவனை இதுவரைக்கும் நீங்க மரியாதையா எதுவும் பேசி இருக்கீங்களா என்று இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்திற்கு மேல் எனக்கு கோபம் வந்து என் மனைவி சந்திராவிடம், உன்னோட இந்த பைத்தியக்காரத்தனத்தை இத்தோட நிறுத்திக்கோ, நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், நம்ம மக ஸ்னேகாவுக்கும் கிஷோருக்கும் தான் திருமணம் செய்து வைப்பேன். இதுல ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா என்னோட சொத்திலிருந்து உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பைசா கூட கிடைக்காது.
அது மட்டும் இல்லாம என்னோட எல்லா சொத்துக்களையும் நான் கிஷோர் பேர்ல எழுதி வைக்க போறேன் என்று கூற சந்திராவிற்கும் சினேகாவிற்கும் என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அங்கிருந்து கிளம்பி வெளியே சென்று விட்டனர். இப்படி இருக்க சந்திராவும் சினேகாவும் சென்று தினேஷிடம் நடந்ததை பற்றி கூறி, என் அப்பா சொன்ன மாதிரியே அந்த கிஷோருக்கு எழுதி வச்சிட்டா அப்புறம் நாங்க பணத்துக்கு கிஷோர் கிட்ட தான் போய் நிற்கணும். அது மட்டும் இல்லாம நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் என்று சினேகா கூறினாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த மோகனும் தினேஷும் கிஷோரை நாம் உயிரோடு விட்டால் இந்த சொத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைக்காமல் போய்விடும் என யோசித்து கிஷோரை கொல்ல வேண்டும் என முயற்சி செய்தனர். அதுபோலவே அவன் கம்பெனிக்கு கிளம்பி அவனுடைய பைக்கில் வரும்போது அவனை லாரியை விட்டு ஏற்றி கொன்றுவிட்டனர். இவர்கள் சூழ்ச்சியில் பாவம் அந்த அப்பாவி கிஷோர் அங்கேயே உயிரிழந்தான். கிஷோர் உயிர் இழந்ததை கேட்ட நான் மிகவும் அதிர்ச்சியானேன். அவன் சாலை விபத்தில் இறந்துவிட்டான் என்று கூறினார்கள். ஆனாலும் எனக்கு அவர்கள் மேல் ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. இப்படி இருக்க மோகனும் தினேஷும் சேர்ந்து மேலும் சந்திராவின் ஆசையை தூண்டி அவளிடம் பணமாய் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவளின் பேராசையால் நான் ஒரு பெரிய கம்பெனி ஆரம்பிக்கப் போகிறேன் என என்னிடம் அவள் நிறைய பணம் கேட்டுக்கொண்டே இருந்தாள். அவள் கேட்டவுடன் நான் அவளிடம் என்னால் அதற்கு பணம் கொடுக்க முடியாது என்று அவளிடம் கூற, உடனே அவள் என்னை நீங்க பணம் கொடுக்கலனா நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன் என்று அவள் மிரட்ட, உடனே நான் உன்னோட இந்த பேராசைக்காக நீ எந்த அளவுக்கு வேணாலும் போவ எனக்கு தெரியும், ஆனாலும் நீ என்ன பண்ணாலும் நான் உனக்கு பணம் தர முடியாது என்று அங்கிருந்து கிளம்பிவிட்டேன். மறுநாள் காலையில் உறங்கி எழுந்த எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அது என்னவென்றால், என் மனைவியை நான் அடித்து துன்புறுத்தியதாகவும் அதன் மூலம் அவளுக்கு நிறைய காயங்கள் ஏற்பட்டதாகவும் என் மனைவியும் என் மனைவியின் தம்பி மோகனும் காவல் நிலையத்தில் சென்று என் மேல் புகாரை கொடுத்து என்னை கைது செய்வதற்காக வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். பிறகு நான் அப்படியெல்லாம் எதுவும் செய்யவில்லை என்றால் கூட அவர்கள் யாரும் நம்பவில்லை. மோகனும் நான் என் மனைவியை சித்திரவதை செய்வதாக காவலரிடம் கூறினான். பிறகு என் மனைவி என் மேல் பாசம் உள்ளது போல நாடகம் ஆடி காவலர்களை என் கணவருக்கும் எனக்கும் அவ்வப்போது இப்படித்தான் சண்டை நடக்கும், பிறகு நாங்கள் சமாதானம் ஆகிவிடுவோம் என அவர்களை கூறி அனுப்பிவிட்டாள். பிறகு என்னிடம் இப்பொழுது நடந்ததை பார்த்தீங்களா, இது மாதிரி நான் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வேன் என்று என்னை மிரட்ட, உடனே நான் என் மனைவியிடம் நீ பணத்துக்காக இந்த அளவு கேவலமா நடப்பன்னு நான் நினைச்சு பார்க்கல, இதுக்காக கண்டிப்பா நீ ஒரு நாள் வருத்தப்படுவ என்று அவளிடம் கூறினேன். பிறகு என்னிடம் ஒரு செக்கை கொடுத்து அவள் கையெழுத்தை போடச் சொன்னாள். உடனே நானும் கையெழுத்து போடுவது போல அமர்ந்து கோபத்துடன் அந்த செக்கை தூக்கி எறிந்தேன். பிறகு என் மனைவியிடம் உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நான் இந்த வீட்டில் இருக்கிறதும் ஜெயிலில் இருக்கிறதும் ஒண்ணுதான், என்னால் கையெழுத்து போட முடியாது என்று வெளியே சென்று விட்டேன். இப்படி இருக்க யோசித்த என் மனைவி வீட்டில் உள்ள டிவி மற்றும் பொருட்களை தூக்கி போட்டு கீழே உடைத்தாள். பிறகு என் மனைவியின் தம்பியை அடித்து இரத்த காயம் வரும்படி செய்தாள். ஏன் இப்படி செய்கிறாய் என யோசித்த நான் என் அறைக்கு சென்று விட்டேன். ஆனால் அவள் காவல் நிலையம் மற்றும் மனநல மருத்துவமனைக்கு கால் செய்து எனக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது, அதனால்தான் இந்த சாமான்களை எல்லாம் போட்டு உடைத்து விட்டார் என அவர்களை நம்ப வைத்தாள். அவர்களும் இதை நம்பிவிட்டனர். நான் உறங்கும் நேரம் பார்த்து அவர்கள் எனக்கு மயக்க மருந்து கலந்து கொடுத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று விட்டனர். என்னை எதற்காக இந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள் என இதுவரைக்கும் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் எவ்வளவோ கூறியும் என்னை அவர்கள் விடவில்லை. பிறகு என் தங்கை மட்டும் என்னை பார்க்க வந்தாள். அவள் என்னிடம் உங்கள் மனைவிதான் இதற்கு காரணம் என்று கூறிய பின்புதான் எனக்கு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் உங்களை பற்றி மருத்துவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதற்காகத்தான் உங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு போக வந்திருக்கேன் என்று என் தங்கை என்னிடம் கூற இருவரும் கிளம்பி வீட்டிற்கு சென்று விட்டோம். பிறகு என்னை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டாள். அப்பொழுது என் மனைவி எதுவுமே தெரியாதது போல, உங்களுக்கு அதுக்குள்ள குணமாயிடுச்சா, மருத்துவர் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு சொன்னாங்க, ஆனா நீங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க என்று கூற என் மனைவியிடம் என் தங்கை மருத்துவர் அவருக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நீங்க பொய் சொல்றீங்க என்று கூற உடனே சந்திரா கோபத்துடன் என் தங்கையிடம் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டில் வந்து என்னையே பொய் சொல்றேன்னு சொல்லுவ, இங்க இருந்து வெளியில போடி என்று கூறினாள். உடனே என் தங்கையும் கோபப்பட்டு உன் சுயரூபம் கண்டிப்பா ஒரு நாள் வெளியில வரும், அப்ப தெரியும் யாரு யார வெளியில அனுப்புறான்னு என்று கூறிவிட்டு தன் அண்ணனிடம் பத்திரமா இருந்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள். என் தங்கை சென்றதும் என்னிடம் என் மனைவி அங்க ரொம்ப கஷ்ட இருப்பீங்களே, இப்போ நீங்க மறுபடியும் அங்க எதுவும் போகணும்னு ஆசை இல்லையே என்று கேட்க நானும் அதற்கு இல்லை என்று தலையாட்டினேன். இனிமேல் நான் சொல்றதெல்லாம் செய்யணும் சரியா என்று என்னை மிரட்டிய பிறகு என்னுடைய எல்லா சொத்துகளையும் அவள் பெயரில் மாற்றுவதற்கு என்னிடம் கையெழுத்தையும் வாங்கி கொண்டாள்.
இப்படி இருக்க சொத்து பத்துக்கள் சந்திராவின் கைக்கு சென்றதால் மோகனும் தினேஷும் மிகவும் சந்தோஷம் அடைந்தனர். அவர்கள் இருவரும் சந்திராவிடம் இருந்து அந்த சொத்துக்களை நாம் கைப்பற்றி இங்கிருந்து கிளம்பிவிட வேண்டும் என முடிவும் செய்து கொண்டனர். இப்படி இருக்க மனம் நொறுங்கி போய் இருந்த நான் என் தங்கைக்கு நான் வாட்ஸ்அப் மூலம் என் மரணத்திற்கு காரணம் இவர்கள் நான்கு பேர்தான் என மெசேஜை அவளுக்கு அனுப்பிவிட்டு நான் விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொண்டேன். இப்படி இருக்க அடுத்த நாள் என் மனைவி மற்றும் மகள் மற்றும் மோகன் ஆகியோர் பேசிக்கொண்டிருந்தனர். என் கணவன் இறந்து போனது சந்தோஷம்தான், ஆனால் நம்ம மாட்டிக்காம இருக்கணும்னா அவருக்கு பைத்தியம் பிடிச்சதால தான் அவர் இறந்துட்டாரு என நம்ப வைக்கணும் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். இப்படி எல்லோரும் பேசிக்கொண்டிருக்க அங்கு சுஜாதா வந்தாள். அவளை கண்டவுடன் சந்திரா கோபப்பட்டு, நீ இப்ப எதற்காக இங்க வந்து இருக்க என்று கேட்க, உன்கிட்ட ஒரு விஷயம் காட்டணும் என அவள் செல்போனில் இருந்த ஒரு வீடியோவை எடுத்து காண்பித்தாள். அப்பொழுது அதில் சுந்தரமூர்த்தி ஆகிய என் அண்ணனை நீங்க மிரட்டினீங்களே, அது எனக்கு தெரியும் என்று ஒரு வீடியோவை எடுத்து காண்பித்தாள். அதை பார்த்தவுடன் அங்கு இருந்த சந்திரா, சினேகா, மோகன் மற்றும் தினேஷ் ஆகியோர் அதிர்ச்சி அடைந்தனர். பிறகு மோகன், இந்த சாட்சியை வச்சுக்கிட்டு நீ இங்க இருந்து தப்பிச்சு எப்படி வெளியில போறன்னு நான் பார்க்கிறேன் என்று சுஜாதாவிடம் கூற, உடனே சுஜாதா, நான் இங்க இருந்து தப்பிக்கிறது இருக்கட்டும், உன்னோட வீடியோ ஒன்று வச்சிருக்கேன், அதை நீ பாரு என்று தினேஷும் மோகனும் சந்திரா மற்றும் சினேகாவை ஏமாற்றி அவர்களுடைய சொத்துக்களை வாங்குவதை பற்றி அதில் பேசிக்கொண்டு இருந்தனர். அதை பார்த்த சந்திராவும் சினேகாவும் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே தன் தம்பியான மோகனிடம், நீ இவ்வளவு கேவலமானவனா, நீ இப்படி இருப்பன்னு நான் எதிர்பார்க்கல என்று ஓங்கி ஒரு அறை விட்டாள். உடனே மோகனும் அவளை ஒரு அறை விட்டு, உன்ன மாதிரி பொம்பளைங்க கிட்டலாம் இப்படித்தான் நடந்துக்கணும் என்று இருவரும் சண்டை போட்டு கொண்டிருக்க, உடனே சுஜாதா, உங்க டிராமாவை கொஞ்சம் நிறுத்துங்க, எங்க அண்ணன் கடைசி நேரத்துல எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி இருந்தாரு, அவர் தற்கொலைக்கு காரணம் நீங்க எல்லோரும் தான் என எழுதியிருந்தாரு என்று கூற, உடனே சந்திராவிற்கு சுஜாதா மேல் கோபம் வந்தது. அவளை அடிக்க வர உடனே அவள் கையை பிடித்து சுஜாதா, போதும் நிறுத்து, நான் ஒன்னும் தனியா இங்க வரல என்று காவல்துறையினரை அழைத்தாள். அவர்களும் சுந்தரமூர்த்தி மரணத்திற்கு காரணமான எல்லோரையும் கைது செய்தனர். பாவம் சுந்தரமூர்த்தி, தன் குடும்பத்திற்காக மிகவும் கஷ்டப்பட்டு சம்பாதித்த அவரை தன் மனைவி சந்திரா மற்றும் மகள் சினேகா ஆகியோரின் பேராசையால் கொன்றுவிட்டனர். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.